Tubetamil வணக்கம். ஈரானிய அதிபர் மீது இஸ்ரேல் குறிவைத்தது. இஸ்ரேலிய விமானம் குண்டு வீச்சு, அரும்புட்டில் அவர் தப்பியதாக அமெரிக்க ஊடகத்திற்கு பேட்டியளித்தார். ஹவுதி ஆயுததாரிகள் நடத்திய தாக்குதலில் கிரேக்கத்தினுடைய கப்பல் ஒன்று முற்றாக மூழ்கடிக்கப்பட்டது. இந்த கப்பல் இஸ்ரேலுக்கு பொருட்களை ஏற்றி செல்லுகின்ற கப்பல் என்றும் சரியாக குறிவைத்து தாக்கியிருக்கின்றார்கள் என்றும் மேற்கு நாடுகள் எழுதியிருக்கின்றன. ஈரானில் இருந்து சுமார் 5 லட்சம் வரையான ஆப்கானிஸ்தான் மக்கள் தங்களுடைய சொந்த நாட்டிற்கு திரும்பி இருக்கின்றார்கள். இவர்கள் விரட்டப்பட்டு கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை 12 லட்சம் பேர் வெளியேறியிருப்பதாக கூறப்படுகின்றது. ஜெர்மனியினுடைய விமானம் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த பொழுது சீனாவினுடைய போர்க்கப்பல் அதன் மீது லேசர் தாக்குதல் நடத்தியது. சீனாவினுடைய தூதுவரை அழைத்து ஜெர்மன் கடும் கண்டனம். உக்ரைன் நாட்டிற்கு முன்னைய காலத்தை விட அதிகமான ஆயுதங்களை வழங்குவதற்கு அமெரிக்கா முடிவு செய்திருக்கின்றது. உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்க மாட்டேன் என்று தான் கூறவில்லை என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அந்தர் பல்டி அடித்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய பென்டகன் கூறிய கருத்தே அல்லாமல் நமது கருத்து அல்ல என்று படைத்துறை அமைச்சர் ஆகாச பல்டி ஒன்றும் அடித்திருக்கின்றார். ஈரானினுடைய அதிபர் மசூத் பெசஸ்கியான் தன்னையும் கொல்வதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டதாகவும் தான் கூட்டம் ஒன்றை நடத்தி கொண்டிருந்த வேளை இஸ்ரேலிய விமானம் தன்னை குறிவைத்து குண்டு வீசியதாகவும் ஆனால் தான் அதிலிருந்து தப்பிவிட்டேன் என்றும் சாதாரண படைத்துறை தலைவர்களையே போட்டு தள்ளிய இஸ்ரேல் எதற்காக தன்னை மட்டும் விட்டது என்பதற்கு இஸ்ரேலினுடைய குறியிலிருந்து தான் தப்பிவிட்டேன் என்று அவர் கருத்துரைத்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய பிரபல ஊடகவியலாளர் டக்கர் கார்ல்சனுக்கு வழங்கிய பேட்டியில் பாரசீக மொழியில் இவருடைய கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றன. டக்கர் கார்ல்சன் முன்னர் ரஷ்யாவிற்கு சென்று ரஷ்ய அதிபரை பேட்டி கண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே ரஷ்யா வழியாக அமெரிக்க டக்கர் கார்ல்சனுக்கு பேட்டி எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருப்பதற்கான வழிகள் உண்டு என்பதையும் மறுப்பதற்கு இல்லை. ஈரானினுடைய அதிபர் மேலும் கூறுகின்ற பொழுது அமெரிக்காவுடன் அணுகுண்டு தொடர்பாக தாங்கள் பேசுவதற்கு தயாராகத்தான் இருக்கின்றோம். ஆனால் எந்த நம்பிக்கையில் அமெரிக்காவை நம்பி பேச்சுவார்த்தைக்கு செல்வது என்று அவர் கேட்டார். முதலில் அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே ஒருவரை ஒருவர் நம்பாத மிகப்பெரிய முரண்பாடு இருக்கின்றது. இந்த முரண்பாடு நம்பிக்கை ஈனமும் முதலில் தீர்க்கப்பட வேண்டும். அதன் பின்புதான் பேச முடியுமே அல்லாமல் நம்பிக்கை ஈனங்களை உள்ளத்தில் வைத்துக் கொண்டு பேசுவதில் பயனில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இஸ்ரேல் வீசிய குண்டு இவர் இருந்த இடத்தில் இருந்து தொலைவில் விழுந்ததாக கூறுகின்றார். எப்பொழுது நடைபெற்றது, எந்த இடத்தில் நடைபெற்றது என்பது தெளிவாக இல்லை. ஆனால் எல்லோரையும் சரியாக குறிவைத்து தாக்கிய இஸ்ரேல் இவரை மட்டும் ஏன் கைவிட்டது என்பது ஒரு கேள்வி. ஈரானில் இஸ்ரேலினுடைய இலக்கில் இல்லாத ஒருவராக இருப்பது புகழ்மிக்க ஒன்றாக இல்லை என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது.
இவ்வாறான சூழ்நிலையில் ஹவுதி ஆயுததாரிகளினுடைய தாக்குதல் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. கிரேக்க நாட்டினுடைய சரக்கு கப்பலாகிய மேஜிக் சீஸை அவர்கள் தாக்கி மூழ்கடித்திருக்கின்றார்கள். இதில் சென்ற 19 மாலுமிகளும் உயிர் பிழைத்திருக்கின்றார்கள். ஆனால் 5 படகுகள் வந்திருக்கின்றன. ஆள் இல்லாத ட்ரோன் படகுகள் வெடிகுண்டுகளுடன் சுற்றி வந்திருக்கின்றன. அதுபோல 5 பலிஸ்டிக் ஏவுகணைகளையும் கப்பலை நோக்கி ஏவி இந்த கப்பலை முற்றாக மூழ்கடித்திருக்கின்றார்கள். இந்த கப்பல் சீனாவில் இருந்து உரம், இரும்பு ஆகியவற்றை ஏற்றிக்கொண்டு துருக்கியினுடைய துறைமுகம் நோக்கி சென்றிருக்கின்றது. துருக்கியிலிருந்து இது இஸ்ரேலுக்கு செல்லுமா தெரியவில்லை. ஆனால் இந்த கப்பல் இஸ்ரேலுக்கு பொருட்களை ஏற்றுகின்ற கப்பல் என்பதை ஹவுதி ஆயுததாரிகள் சரியாக குறிவைத்து தாக்கியிருக்கின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இதுவரை செங்கடல் பகுதியில் ஹவுதி ஆயுததாரிகளினுடைய தாக்குதலுக்கு 100 வரையான கப்பல்கள் இலக்காகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இவ்விதம் இருக்க ஈரானில் இருந்து 5 லட்சம் ஆப்கானிஸ்தான் நாட்டு மக்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். 12 நாள் போர் நடந்ததன் பின்னதாக ஈரானிய படைகளினுடைய தேடுதல் உச்சகட்டத்தில் இருந்தது. சிறுபான்மை மக்களை கூடுதலாக அவர்கள் விசாரித்தார்கள். இதில் ஆப்கானிஸ்தான் சிறுபான்மை மக்கள் கடும் விசாரணைகளை சந்தித்திருக்கின்றார்கள். இவர்கள் உளவாளிகளாக இருந்து இஸ்ரேலுக்கு தகவல் கொடுத்திருக்கலாம் என்ற காரணத்தினால் பெரும் நெருக்கடிகளை சந்தித்தார்கள். 13ஆம் தேதி ஜூனில் இருந்து இன்று வரை 5 லட்சம் பேர் வெளியேறி இருக்கின்றார்கள். இந்த வருட தொடக்கத்தில் இருந்து 12 லட்சம் பேர் வெளியேறி இருக்கின்றார்கள். பலர் கட்டாயப்படுத்தி விரட்டி அடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது குறித்து சாகர் என்கின்ற பெண்மணி இங்கிலாந்து ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளிக்கின்ற பொழுது தான் 10 வருடங்கள் ஈரானில் வேறு பெயரில் வாழ்ந்து வந்ததாகவும் தன்னையும் தன்னுடைய பிள்ளைகளையும் கைது செய்து முகாம் ஒன்றில் அடைத்து அதன் பின்னர் ஆப்கானிஸ்தானிற்கு நாடு கடத்தி விட்டார்கள் என்றும் ஒரு குப்பை பையை வீசி எறிவது போல தன்னுடைய 10 வருட வாழ்க்கையை அலட்சியப்படுத்தி தூக்கி வீசி விட்டார்கள் என்றும் குறிப்பிடுகின்றார். வெளியேறுவதற்கு தனியே இரண்டே இரண்டு நாட்கள் அவகாசம் தந்து தூக்கி வீசினார்கள் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இதுபோல கடந்த ஏப்ரல் மாதம் பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தான் நாட்டில் இருந்து பாகிஸ்தானுக்குள் இருப்பவர்களுடைய வதிவிட அனுமதி அனைத்தும் ரத்து செய்யப்படுகின்றது என்றும் ஆப்கானிஸ்தானுக்கே திரும்பிவிட வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அதேவேளை ஆப்கானிஸ்தானுக்கு திரும்பி செல்லும் இவர்களுக்கு ஆப்கானிஸ்தானிலும் சரியான வரவேற்பு இல்லை. அங்கு பெண்கள் ஒடுக்குமுறை இருப்பதனால் மேலும் பல சிரமங்களை தாங்கள் சந்திப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். போர் நடந்த அந்த நாட்டில் வாழ்வது மிகப்பெரிய சிரமம் என்றும் கூறுகின்றார்கள். செங்கடல் பகுதியில் கண்காணிப்பில் ஈடுபட்ட ஜெர்மனியினுடைய விமானம் ஒன்று சீனாவினுடைய போர்க்கப்பலில் இருந்து புறப்பட்டு வந்த லேசரினால் தாக்கப்பட்டிருக்கின்றது. லேசர் தாக்குதலினால் விமானம் கீழே விழவில்லை, ஆனால் பலத்த ஆபத்தை கடந்திருப்பதாக ஜெர்மனி தெரிவிக்கின்றது. செங்கடல் பகுதியில் அஸ்பிடிஸ் என்ற பெயரில் நடைபெறுகின்ற கண்காணிப்பில் இந்த விமானம் ஈடுபட்டிருந்தது. செங்கடல், இந்து சமுத்திரம் மற்றும் பாரசீக குடா பகுதியில் ஹவுதியினுடைய தாக்குதல்கள் நடைபெறுகின்றதா என்பதை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த இந்த விமானத்தின் மீது சீன கப்பலினுடைய இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சீன கப்பலை பல தடவைகள் தாங்கள் அப்பகுதியில் கண்டதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த ஆபத்தான செயல் விளையாட்டானது அல்ல, சீனாவினுடைய தூதுவரை அழைத்து ஜெர்மனி தன்னுடைய அதிருப்தியை தெரிவித்திருக்கின்றது. உக்ரைன் நாட்டிற்கு மேலதிக ஆயுதங்களை வழங்குவதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்திருக்கின்றார். உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்காமல் உடனடியாக நிறுத்தும்படி சொன்னது யார் என்று அவர் வினாவினார். உக்ரைனுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்புடன் கடந்த வெள்ளிக்கிழமை பேசிய பொழுது ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்க வேண்டாம் என்று நிறுத்தியது யார் என்று தனக்கு தெரியாது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். வெள்ளை மாளிகைக்கு தெரியாமல் அமெரிக்காவுடைய படைத்துறையின் உயர் தளமாகிய பென்டகன் எடுத்த முடிவுதான் என்றும், பென்டகன் வெள்ளை மாளிகைக்கு சரியான முறையில் தகவலை கொடுக்கவில்லை என்றும், இதற்கு கடைசியாக கையெழுத்து வைக்க வேண்டியவர் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் பேட் கெக்செட் என்றும் கூறப்படுகின்றது. இப்பொழுது பேட் கெக்செட் இந்த விவகாரத்தை தான் கையில் எடுத்திருக்கின்றேன் என்றும் கூறியிருக்கின்றார். இதன் மூலமாக டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரியாமலே இந்த காரியங்கள் நடைபெற்றுவிட்டன என்பது இப்போதைய கதையாக இருக்கின்றது. அதேவேளை ரஷ்ய அதிபரினால் உக்ரைன் இப்பொழுது இரத்த குளத்தில் நீந்தி கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய தாக்குதல்களை தடுக்க வேண்டுமாக இருந்தால் உடனடியாக ரஷ்யாவிற்கு எதிரான பொருளாதார தடைகளை கொண்டு வர வேண்டும் என்று அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவு செனட்டர்கள் போர்க்குரல் கிளப்பியிருக்கின்றார்கள். இதில் ஒருவர் சவுத் கரோலினாவை சேர்ந்த செனட்டர் லின்சே கிரகம் ஆகும். 72 செனட்டர்களினுடைய கையெழுத்தை தான் வாங்கி தருகின்றேன் என்றும், அமெரிக்காவினுடைய செனட் சபையில் 100 பேர் இருக்கின்றார்கள், இது அதிக பெரும்பான்மையாகும், எனவே இதை ஆதாரமாக வைத்து ரஷ்யாவிற்கு பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும், இல்லையேல் புட்டினை கட்டுப்படுத்த முடியாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய டெக்சாஸில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக மரணித்தோர் தொகை தொடர்ந்து உயர்ந்து செல்லுகின்றது. இப்பொழுது அந்த தொகை 91ஆக உயர்ந்திருக்கின்றது. மறுபுறம் டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய வரி கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தாய்லாந்து கம்போடியா 36%, சேர்பியா பங்களாதேஷ் 35%, இந்தோனேசியா 32%, பொஸ்னியா ஹெர்செகோவினா 30%, துனிசியா 25%, தாய்லாந்து ஜப்பான் 25% என்று அறிவித்திருக்கின்றார். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.